விளங்கி ஓதுறதுக்கு ஆனால் இப்போ உம்மத்து பழக்கம் இருக்குது குரானில் விளையாடுறது நான் ஒரு முறை யூரோப்புக்கு போகிறேன் நோம்பில் ரமதானில் அபுதாபியில் டிரான்சிட் அப்போ எனக்கு வெளியே போகிறதுக்கு ஏர்லைன்ஸால் ஹோட்டல் தந்தாங்க நான் பேத்திருந்தேன் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாதிரி இருந்தாங்க அதே ஹோட்டலில் அவங்க அங்கே ஒர்க் பண்ணுறாங்க இப்போ நைட்டில் தங்கி காலையில் தான் ஃப்ளைட் அடுத்த ஃப்ளைட் இருக்குது அப்போ கேட்டாங்க நோம்பு டோம் தராவியை தொலை போகிறான்னு கேட்டாங்க அப்போ கட்டாயம் போகணும் இப்போ எங்கே போகிற தராவியை தொலை இப்போ நான் சொன்னேன்னு அவசரமாக கொஞ்சம் வேகமாக தொழுகிற பள்ளி ஒன்றுக்கு போனால் நல்லா தொழுதுட்டு ரெஸ்ட் அடிக்கணும் நாளை காலைல சுபகலை பயணம் இருக்குது சரி அப்போ போகும்போது போனோம் அங்கே பார்த்தா இஷாவுக்கு இன்னும் பாங்கு சொல்ல இல்லை டைம் இருக்குது ஆனால் பள்ளி உள்ளுக்கெல்லாம் ஃபுல்லாகவே வெளியே காப்பாட்டெல்லாம் போட்டு எப்படி க்ரௌடு சும்மா செல்லி வச்ச க்ரௌடு நான் நினச்சேன் மாஷாலாம் நல்ல ஒரு இமாம் இனிமையான கிராத்தாக இருக்கும் அவசரமாக தொழிறாக இருக்கிறதுனால தான் பெரிய க்ரௌடு இருக்குன்னு சொல்லி இஷாவுக்கு பாங்கு சொல்லி இமாம் இஷாவுக்கு பாங்கு சொல்லி மாசின் முடிச்சல்ல நிச்சயமாக அங்குள்ள யாரும் துவா உதிக்க மாட்டாங்க அல்லாஹ் அல்லாஹுமர் அது காமத்து இசலாம் வந்துட்டு எதுக்கு எகாமத் இஷாவுக்கு இஷாவே தொழுவிச்சாச்சு இஷாவும் மாஷா அல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போகல இஷா தொழுக முடிச்சு தொழுக முடிச்சிட்டு ஆரம்பித்தாரு சுண்ண தொண்ணும் இல்லை இது நேரம் எது தராவி முதல் ரகத்துலேயும் குல்வல்லாவாது குல் ரகத்துலேயும் குல்வல்லா வேற ஒன்றும் இல்லை அப்போ அப்படி இருவரக்காத்து தொழுதார் சரி அதில் கிட்டத்தட்ட நான் நம்புறதுக்கு ரெண்டு ரக்காத்து தொழுகிறதுக்கு ரெண்டு நிமிஷம் குறையும் ஆச்சரியம் என்ன தெரியுமா இந்த தொழுகையிலே மரபி எட்ர காத்து விட்டு போறேன் இதுல வெட்ற காத்து தரா வெட்ர காத்து தானே பெரியவர் கூட்டம் போறாங்க வெட்ற காற்று இது யாரையை மாத்திரத்துக்கு அவ நான் ரெண்டரை காற்று தொழு நிப்பாட்டேன் இதை தொழுது பாவத்தாலே அறுத்துடன் தலா மீறும் நல்லமைன்னு சொல்லி மிஸ்யூஸ் பண்ணவானம் கொஞ்சமா செய்யுங்கோ கொல்ட்டியா சைங்கோ எப்படி செய்யுங்கோ எப்படி கொஞ்சமா செய்யுங்கோ கொல்ட்டியா செய்யுங்கோ அமல் என்ற அமல் நிற்கிறா சொல்லுங்க பாபம் அல்லாடத்தில் நாளை கையாமத்தில் அமல் நிறுப்பான அமல் என்னவான் அல்லா சுபானத்தலா பேசுங்களேன் நிறுக்கப்படும் குரான் எங்கேயும் சொல்லப்பட்டு உங்களை அமல் என்னப்படும் என்று சொல்லி உங்களோட அமல் அல்லா என்று உங்களோட அல்லா அமல் என்ன செய்வாங்க சில மக்களுடைய அமல் பஞ்சு மாறி இருக்கும் எது மாறி இருக்கும் பஞ்சு பெரிய ரெண்டு டுவெல் டன் வரைக்கு பஞ்சு கொண்டே பிடிக்கும் அந்த அதுக்கு நீங்க ரெண்டு லோரி இரும்பு கொண்ட தேவையில்லை அதுக்கு ரெண்டு லோரி இரும்பு தேவையில்லை இரும்பு எவ்வளோ தேவைப்படும் ரெண்டு பார் போதும் ரெண்டு பார் இரும்பு போதும் ரெண்டு துண்டு இரும்ப கொண்டு வச்சா அது அப்படியே கீழே போய்த்திடும் இதே மாதிரி தான் சொன்னாங்க சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க முழு உலகத்தையும் தர்மம் கொடுத்திருப்பீங்க நீங்க முழு உலகத்தையும் சதக்கா செஞ்சிருப்பீங்க ஏண்ட சஹாபாக்கள் தண்ட கையால அள்ளி கொடுத்த ஒரு துளி கோதுமை ஒரு அள்ளி கோதுமைக்கு ஈக்குவலாக மாட்டாது அது இரும்பு நீங்க கொடுக்கிறது என்ன பஞ்சி மாதிரி நீங்க கொடுக்கிறது பஞ்சி மாதிரி அமல பாரமாக்குங்கோ அமல பாரமாக்குங்கோ அமல் பாரமாகணும் நல்ல வேட் அது பஞ்சு மாதிரி இந்த வேடு இல்லை நாளையோ கையாமத்தில் அமல் எண்ணப்பட மாட்டாது அமல் நிறுக்கப்படும் அல் வதுனு யோம இதினில் ஹக் நாளையோ கையாமத்தில் உங்களோட அமல் நிறுக்கப்படும் ஃப

யாமத்திர அமல்கள் நிறுக்கப்படக்கூடிய தராசிக்கு ரொம்ப கனமாக இருக்கும் பாரமாக இருக்கும் அமல பாரமாக்க எத்தனை விஷயம் வேணும் வாழ்க்கை வாழ்க்கையா என்று அமல் பாரமாகறதுக்கு ரெண்டு விஷயம் தேவைப்படும் ஒன்று அமலுக்கு முந்தி இல்மு தேவைப்படும் என்ன வரும் അമലക്ക് എന്നെ മു അമൽ എപ്പി ചെയ്യണം ഇപ്പൊ മുന്തി ചെയ്യണം പുതി ഉ ഉമ്മക്കും ഇല്ല ഹജ്ജിക്ക് പോകും ഇല്ല എന്റെ ഉമ്മ തനിച്ചിടുവാ ஏன் உம்மாவை மருந்தையை கூட்டிக் கொண்டு பேர்த்து அவட அவ டயலிசிஸ் பண்ணி அவடை கிட்னி ப்ராப்ளத்துக்குரிய மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்து அவ டேக் ஏ பண்ணுறதுக்கு குடும்பத்தில் யாரும் இல்லை நான் மட்டும்தான் பொறுப்பு ஹஜ்ஜி இருக்குது இப்போதை முந்தி செய்யணும் இப்போ இல்மு தேவைப்படும் இப்போ அவங்களோட அறிவல்ல இல்மும் மாறுக்க இல்மு தேவைப்படும் இப்போ இதை உட்படுத்துறது ஒரு அமல் எப்படி செய்யணும் ஒரு அமல் எப்படி செய்யணும் அமலை பாரமாக்கிறதுக்கு இல்மு வேணும் முதலாவது ரெண்டாவது அமல் செய்யக்குள்ள அல்லாவுடைய தியானம் வேணும் அல்லாஹுடைய தியானம் இதுக்குத்தான் நாங்கள் சொல்லுவோம் இதுக்கு நாங்க சொல்ல சொன்னால் ஒரு அமலுடைய அமலை செய்யத்துக்கு முன்னால் அமலை செய்யும் பொழுது எப்படி செய்யணும் என்று இல்லை அமலை பாரமாக்குறதுக்கு அல்லாஹுடைய தியானத்தை கொண்டு வாங்க அல்லாஹ் என்ன பார்த்து கொண்டிருக்கிறான் அல்லாஹ் என்ற பேச்சைக் கேட்டுக் கொண்டிருக்கிறான் என்ற அசைவுகளை அல்லாஹ் நோட்டமிட்டுக் கொண்டிருக்கிறான் என்றத்தை கொண்டு வாங்க அமல் பாடமாகும்